மேஷ லக்ன அன்பர்களே, புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். குரு பார்த்துட்டா பெருசா பாதிக்காது. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த பனிரெண்டு லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி பனிரெண்டு கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு லக்னாதிபதியை வச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில மேட்சா வரும். அன்பார்ந்த மேஷ லக்ன அன்பர்களே, பொதுவாக மேஷ லக்னம் இது நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா லக்ன பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நீங்க எந்த ராசி வேணாலும் இருந்துக்கலாம், ஆனா லக்னம் பலங்கிறது நம்ம பிறந்த நேரம் வருது பார்த்தீங்களா, அதை வச்சுதான் தீர்மானம் பண்றது. உங்க ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சுதான் லக்னம் சொல்லுவாங்க. அந்த லக்ன பலனை பத்தி தான் இது பார்க்க போறோம். இது முழுக்க முழுக்க உங்களுடைய விதி ஜாதகம்னு எடுத்துக்கோங்க. அதாவது லக்னம் அதிபதி எங்கெங்க அந்த பன்னெண்டு பாவத்துல நிப்பாரு. ஏதாச்சும் ஒரு லக்னத்துல நீங்க பிறந்திருப்பீங்க, லக்னாதிபதி எங்க இருக்காரோ அங்க பொறுத்துதான் இங்க பலன்கள் மாறுபடும். நீங்க ராசி எந்த ராசி வேணா இருந்துக்கலாம், இந்த பன்னெண்டு ராசியில எந்த ராசி வேணா இருக்கலாம். லக்னத்தை மேஷ லக்னம் மட்டும் பிறந்தவங்க மட்டும் இந்த பலனை பாருங்க, உங்களுக்கு கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா இது உங்களுடைய பொதுவான குணாதிசயம். நீங்க எதுல போகணும், எதுல போகக்கூடாது, எந்த திசை வந்தா உங்களுக்கு சரியா இருக்காது, எந்த திசை வந்தா நல்லா இருக்கும், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். மேஷ லக்னக்காரங்க பொதுவா பாருங்க, கால புருஷனுக்கு ஒன்னாவது ராசி மேச ராசி, மேஷ லக்னம் பாங்க.
அப்ப இந்த லக்னத்துல பாருங்க, பொதுவாக மேஷ லக்னக்காரங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்குங்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த லக்னத்துல பிறந்தவங்க அனைவருக்கும் பாருங்களேன், இங்க வந்து இது நெருப்பு ராசி. நெருப்பு ராசினா இங்க வேகமான குணம் இவங்கள்ட்ட இருக்குங்கிறாங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, நீதி நேர்மையோட இருப்பாங்க இந்த ராசி, இந்த லக்னத்துக்காரங்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, மேஷ லக்னத்துக்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சிங்கன்னா அந்த வேலைய பட படப்படன்னு அந்த வேலையை போய் வேகமா முடிக்கணுங்கிற சிந்தனை தான் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த லக்னத்துல பிறந்தவங்க நீங்க எந்த ராசினா இருந்துக்குங்க, ஆனா அவங்களுடைய சிந்தனை இப்படி இருக்கும், சீக்கிரம் அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். டக்குன்னு ஒருத்தர் உதவி பண் உதவின்னு வந்து கேட்டுட்டா இவங்களை மாதிரி யாரும் உதவி பண்ண முடியாது. ஏன்னா இந்த ராசி தர்ம ராசின்னு சொல்லுவாங்க. தர்மனா மற்றவர்களுக்கு உதவி பண்ணக்கூடிய அந்த குணங்கள் வந்து இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். அந்த குணாதிசயம் கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க இந்த லக்னத்துல பிறந்தவங்க பாருங்க, எதுலையுமே தன்மானத்துக்காக எதையுமே உயிரையே விடக்கூடிய ஆளுங்க மேச லக்னக்காரங்க தான். நல்லா பாருங்க, தன்மானத்துக்காக உயிரையே விடக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. இந்த லக்னம் பாருங்க, தலைப்பகுதி. அப்ப தலை பகுதி தான் இவங்களுக்கு நல்லா பலம்பாங்க. தலைனா என்ன, ஒரு ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய ம இந்த தைரியம் இவங்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவங்க எப்போதுமே தைரியமான குணம் இருக்கும். இந்த லக்னத்திலே இந்த மேஷ லக்னம் இருக்குன்னா இப்ப செவ்வாய், இந்த லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். இப்ப இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, இந்த பனிரெண்டு ராசியிலையும் நின்னுட்டா என்னென்ன பலனை உங்களுக்கு கொடுப்பார், இதை பத்தி தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் பாருங்க. பொதுவா பாருங்க, உங்க லக்னத்திலே, அதாவது மேஷ லக்னத்துல பிறந்திருக்கீங்க, லக்னத்திலே செவ்வாய் பகவான் இருக்காருன்னா அவருடைய குணம் எப்படி இருக்கணும்? எப்போதுமே குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பார் அவருடைய குணம். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்துல இருந்தா நல்லா ஆயுள் கிரகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, குடும்பத்தை பத்தி சிந்திப்பாரு, ஒரு தைரிய குணம் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், மற்றவருக்கு உதவி பண்ணக்கூடிய இருக்கும், கொஞ்சம் வேகமான குணம் இருக்கும். இந்த எந்த வேலை கூட நான் ஃபர்ஸ்டே சொன்னேன் பார்த்தீங்களா, லக்னத்துல செவ்வாய் இருந்தா அந்த வேகத்தன்மை அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். லக்னத்துல செவ்வாய் இருந்தா மெயினா அந்த லக்னத்துல செவ்வாய் இருந்தா காக்கி யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி அவங்களுக்கு இருக்கலாம், மருத்துவர் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கலாம். அது லக்னத்தோட சூரியன் இருந்துட்டால், இப்ப ஒண்ணும் இல்ல, சூரியனும் செவ்வாயும் இங்க சேர்ந்து இருக்குன்னா கண்டிப்பா அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வரக்கூடிய அமைப்பு உண்டு. காக்கி யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதியோட ஒரு சில பேருக்கு வரலாம், இல்ல ஒயிட் கலர் யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி ஒரு சில பேருக்கு வரலாம், ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை வரலாம் லக்னத்துல செவ்வாய் இருந்தால். இந்த மாதிரி அமைப்புனா அமைச்சு கொடுத்துருவோம். இதே லக்னாதிபதியானவர் இரண்டாம் பாவத்துல, அதாவது நம்ம லக்னத்துல இருந்து இரண்டாம் பாவம் பாத்தீங்கன்னா ரிஷப ராசியை வரும். அப்ப அந்த ரிஷப ராசியில போய் உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் பகவான் இருக்காருன்னு வச்சுக்கலேன், இவர் எப்போதுமே பாருங்க தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பார். ரிஷப ராசியில போய் லக்னாதிபதி இருந்துட்டாவே சேமிப்பு அதிகமா பண்ணுவார், செலவு அதிகம் பண்ண மாட்டார்.
நீங்க எடுத்து பாருங்க, செலவு நீங்க மேஷ லக்னமா இருந்து ரெண்டாம் இடத்துல போய் இருந்தாருன்னா ஏதோ ஒரு வகையில இவருக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னு சொல்லுங்க, இது கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி. அப்ப இவருடைய எண்ணங்கள் எல்லாம் என்ன இருக்கும்? வருமானம், குடும்பம், குடும்பம், ஃபேமிலி, இதை பத்தியே ரொம்ப இருப்பார். ரொம்ப நாகரீகமா இருப்பார். நல்லா பர்சனாலிட்டியா, ரொம்ப நாகரீகமாக, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ரொம்ப கலைகளை விரும்பக்கூடிய ஆளா இருப்பார். கற்பனை கலை இவர்கிட்ட அதிகமா இருக்கும். மேஷ லக்னத்துல பிறந்தவங்க பாருங்க, யாருக்கு லக்னாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிற பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. கற்பனை நிறைய பேர் இந்த கலை ஃபீல்டு, இந்த பெரிய ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இதெல்லாம் நிறைய பேர் விரும்பக்கூடிய நபராக இந்த மேஷ லக்னத்துல இரண்டாம் இடத்துல இருந்தா இது ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்குள்ள இருக்கும் அந்த குணங்கள். இதுவே லக்னாதிபதி மூன்றாம் பாவத்துல, அதாவது அந்த மேஷ லக்னத்து மூன்றாம் பாவம்னா மிதுன ராசியில போய் இருக்காரு வச்சுங்களேன். இதுல இருந்தாதான் பயங்கரமான புத்தி கூர்மை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும்னு அர்த்தம். நீங்க லக்னம் மேஷ லக்னமா இருப்பீங்க, லக்னாதிபதி செவ்வாய் போயிட்டு உங்களுக்கு மிதுன ராசி இருந்தாருன்னா புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். கொடுக்கல் வாங்க பிசினஸ் எல்லாம் இவங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது. கொடுக்கல் வாங்க பிசினஸ் இருக்கு பாத்தீங்களா, அறிவு சம்பந்தப்பட்டது, பேங்க்ல வேலை பார்க்கறது. மெயினா லக்னாதிபதி போய் மிதுன ராசியில போயிட்டு திருவாதிரை நட்சத்திரத்துல வாங்கிட்டாருன்னு வச்சுங்களேன், ஒரு பயங்கரமான ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஆளா இருப்பார் அவர். அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சார்ந்த விஷயம், இதுல பயங்கரமா இருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல போய் செவ்வாய் போய் நிக்கிறாருன்னா. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த புத்திசாலி குணம் பயங்கரமா சார்பா இருக்கும். கணக்கு வழக்குன்னா நீங்க எதுவுமே ஒரு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஏன் நிறைய பேர் இந்த துறையில இருப்பாங்க. அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, I T I field, share marketing, commission agency, இது மாதிரி ஃபீல்டு ரொம்ப விரும்பி போகக்கூடிய நபராக நிறைய பேர் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த மேஷ லக்கணத்துல பிறந்தவங்க லக்னாதிபதி செவ்வாய் போயிட்டு உங்களுக்கு மூன்றாம் பாவத்துல இருக்கிறாருன்னா கண்டிப்பா இந்த மாதிரி அமைப்பை கொடுத்துருவாரு. இதுல என்னன்னா அவர் வக்ரமாக கூடாது, எந்த ஒரு பாவ கிரகத்தோட சேர்ந்து இருக்க கூடாது. நான் சொல்றது செவ்வாய் மட்டும் போய் இருக்கிறா நான் சொன்ன பலன் கண்டிப்பா மாறவே மாறாது. இப்ப மூணாம் இடத்துல இருந்தா இந்த மாதிரி பலனா கண்டிப்பா புத்திசாலி கூர்மை, அறிவுத்திறன் அதிகமாக, பயங்கரமா யார்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதே லக்னாதிபதி நாலாம் பாவத்துல இருக்கிறார், அதாவது நாலாம் இடத்துல, அதாவது கடகராசியில இருக்கிறார். இது வந்து நீர் ராசி. அப்ப ஏதாச்சும் பாருங்க, இவங்களுடைய குணம் எல்லாமே பாருங்க, குடும்பத்து மேல அம்மா மேல நிறைய அக்கறை சாத்துவாங்க. இவங்களுக்கு இட பிரச்சனை நிறைய இருக்குங்க. நாலாம் இடத்துல இருந்தா இட பிரச்சனைகள், பூமி பிரச்சனை நிறைய பேருக்கு மேஷரா லக்கணமா பிறந்து செவ்வாய் போய் இங்க நாலாம் இடத்துல இருக்கிறான். இவங்க ஒண்ணு இவங்க அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை, இல்ல இட பிரச்சனை, இல்ல பூமி பிரச்சனை, இல்ல கால்நடை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகனம் யோகம் இல்லாத பிரச்சனை, வீடு கட்ட முடியாத ஒரு அமைப்பு இல்லாத பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒருவேளை அந்த லக்னத்தை குரு பார்த்துட்டா இது எல்லாமே இவருக்கு கிடைச்சிரும். இதுல என்ன இதுல என்னன்னா குரு மட்டும் லக்னத்தை பார்த்துட்டாரா இது எல்லாமே இவருக்கு கிடைச்சிரும்னு அர்த்தம். வீடு வரும், இடம் வரும், பூமி வரும், வண்டி வரும், வாகனம் வரும், பூமி வரும். இவர் தான் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுவாரு, போலீஸ் ஆவாரு, ராணுவ சார்ந்த விஷயத்துல போவாரு, ஒரு காக்கி குணிமா போனார். இப்படிப்பட்ட தகுதியெல்லாம் அதிகமா உண்டு. அதாவது இந்த மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடத்துல கடகராசியில போய் சந்திரன் இருக்காருன்னா கண்டிப்பாக முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்கும் பாருங்க.
தலைமுடி வழுக்கையோ இல்ல இவருக்கு நீர் சம சளி சுவாச பிரச்சனையோ இல்ல இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளோ இல்ல சுவாச பிரச்சனைகளோ இது மாதிரி ஒரு சில பேர் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனா குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இந்த மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடத்துல போயிட்டு இந்த செவ்வாய் பகவான் இருந்தார்னா, இதே மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் பகவான் போயிட்டு ஐந்தாம் பாவத்துல உங்களுடைய உங்களுடைய லக்னாதிபதி போய் இருக்காருன்னா இவர் மாதிரி யாருமே ஒழுக்கமான குணம் யாருமே கிடையாது. நல்ல நேர்மையான குணம், அதிகமாக ஒரு பழக்க வழக்கம் அதிகமா இருக்கும். அரசாங்கம் மூலமாக நிறைய வருமானத்தை ஈட்டக்கூடிய நபரா இருப்பாரு. ஒரு தலைமை பொறுப்பு இயங்கக்கூடிய குணம் இருக்கும். குழந்தைகள் மேல நிறைய அன்பு செலுத்துவார். இவர் என்ன பண்ணுவார்? குழந்தை மேல நிறைய அன்பு செலுத்துவார். இவருக்கு திருமணங்கிறது இவர் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பெண்கள் திருமணம் அமையலாம். காதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே நான் பொதுவா சொல்றேன். அஞ்சாம் இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருக்காருன்னா இவருக்கு எல்லாமே பூர்வீக சொத்து, பூர்வீக இடம். நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் வந்து சூரிய பகவான் வீட்டுல இருக்காருன்னா இங்க நட்பு வீடு. அப்ப இவங்களுக்கு எல்லாமே இங்க அனுகூலமா இருக்கும். என்ன கொஞ்சம் நேர்வழியில மட்டும் தான் போவாரு, இந்த பொய் சொல்ல மாட்டாரு, மற்ற வேலையை யூஸ் பண்ண மாட்டாரு. எப்போதுமே இந்த ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டார். மேஷ லக்கணத்துல பிறந்து இந்த செவ்வாய் பகவான் வந்து சூரிய பகவான் வீட்டுல இருக்கிறதுனால. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஷ லக்கணத்துக்கு போயிட்டு ஆறாம் இடத்துல கண்டிப்பா போய் புதன் வீட்டுல போய் இந்த செவ்வாய் பகவான் இருக்காருன்னா கண்டிப்பா பாருங்க, எடுத்து பாருங்க, மேஷ லக்கணக்காரங்க நிறைய கடன் பிரச்சனைகள் பார்ப்பாங்க. இவங்களுக்கு இந்த புதன் தசை வரக்கூடாது. என்ன வரக்கூடாது? புதன் தசை. நீங்க மேஷ லக்கணமா இருந்தீங்கன்னா புதன் தசை வந்துச்சுன்னா பாருங்க, கடனா, பகையா, எதிரியா, பிரச்சனையா, வம்பா, கோட்டா, கேசா, இது மாதிரி நிறைய அமைப்பை பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். புதன் தசை, சந்திர தசை எடுத்து பார்த்துக்குங்க. இந்த ரெண்டு தசை எது வந்தாலும் சரி, ஒரு சில பேருக்கு குரு பார்த்துட்டா பெருசா பாதிக்காது. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி குடும்பத்துல எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நிறைய பேர் பாருங்களேன் இருப்பாங்க. இதே ஒரு சில பேருக்கு அந்த குரு பார்த்துட்டா நிறைய பேர் மருத்துவ மருத்துவ வேலை பார்ப்பாங்க. அதாவது நோய் மூலமா காசு திட்டுவாங்க. இது மாதிரி நிறைய அமைப்புகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு. மெயினா லக்னாதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கக்கூடாது. திருமண வாழ்க்கை ஒரு சில பேருக்கு ஒரு மைனஸா போயிடும். என்ன ஆகும்? திருமண வாழ்க்கை ஒரு சில பேருக்கு மைனஸ் ஆயிரும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர்கள், இது மாதிரி அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கு. இதே மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல போயிட்டு சுக்கிர பகவான் இருக்காருன்னு, ஏழாம் இடத்துல போயிட்டு இந்த செவ்வாய் இருக்காருன்னா கண்டிப்பா மனைவி மேல இவர் தான் அன்பா இருப்பார். வரக்கூடிய மனைவி பயங்கரமான தைரியம் உள்ள மனைவியா வருவாங்க. இவங்க ஒரு பொதுமக்கள் சேவையில பயங்கரமா ஈடுபாடு பண்ணுவாங்க. பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், சொந்த தொழில் பண்ணக்கூடிய தகுதி இருக்கும். அதே மாதிரி இவர் ஒரு லட்சியத்தை நினைச்சா அந்த விஷயத்தை முடிக்காம வர மாட்டார். ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் கண்டிப்பா இருக்கும். எறும்பு சார்ந்த துறையில நிறைய பேர் பயணிக்கூடிய நபர் இருக்கும். நிறைய பேர் இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் இதெல்லாம் பயணிக்கக்கூடிய குணம் கண்டிப்பா உங்களுக்கு வரலாம். இதே லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்காரு உங்களுக்குன்னா கண்டிப்பா அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. பூர்வீகத்துல இருக்க மாட்டாங்க. அவங்க பிறந்த இடத்த ஏதாச்சும் ஒன்னா இருக்கும், ஆனா இருக்கக்கூடிய இடம் ஒன்னா இருக்கும் பாருங்க.
அதாவது லக்னாதிபதி யாரு மேஷ லக்கணமா இருந்து லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிற பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல இருக்க மாட்டாங்க. வெளிநாடு, வெளியூர், மருத்துவம், நிறைய இந்த அபயகரமான வேலைகள் எல்லாமே இவங்க பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. ஆராய்ச்சி பண்ணக்கூடிய வேலை எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க. அதாவது மேஷ லக்கணத்துக்கு லக்கணாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் ஏன் எதிர்பாராத ஒரு திடீர் கண்டனங்கள், குழந்தை பிறக்கும் போது ஆரம்பத்திலே ஒரு தடை தாமதங்கள், நிறைய ஒரு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில சந்திக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. ஒரு தடையில கண்டிப்பா ஒரு கண்டத்தை பார்க்காம வர மாட்டாங்க. அதாவது மேஷ லக்கணத்துக்கு லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருந்தா இந்த மாதிரி அமைப்பு அந்த செவ்வாய் திசை வரும் பொழுது கண்டிப்பா ஒரு பாதிப்பை கொடுக்க தோறும். அதாவது இந்த லக்கணத்துக்கு சொல்றேன். அதே மேஷ லக்கணத்துக்கு தனுசு ராசியில போயிட்டு இந்த செவ்வாய் இருந்தாருன்னா கண்டிப்பாக நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒரு தலைவரா இருப்பார் இவர். அவர் எப்படி இருப்பார்? தலைவரா இருப்பாரு. நல்ல ஆன்மீக சிந்தனை, நல்ல ஒரு அனு அனுசரிச்சு போற ஒரு குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம். மெயின் அந்த நிறைய பேர் ஆசிரியர் வேலைலாம் பாக்குறாங்கன்னா கண்டிப்பா பாருங்க, மேஷ லக்கணத்துல இருப்பாங்க. அவங்க தனுசு ராசியில போய் இந்த செவ்வாய் போய் உட்காந்துருப்பாரு. ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருப்பாங்க, இதெல்லாம் எடுத்துக்கலாம். நகை கடை. அடுத்து பாத்தீங்கன்னா அப்பா பண்ண தொழிலை இவங்க திருப்பி பண்ணக்கூடிய அமைப்பு. இவங்க அப்பாவா மாதிரி குடும்பத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. இங்க அப்பாவுடைய தொடர்பு கம்மியாரும் இவர் அப்பா ஸ்தானத்துக்கு போயிடுவாரு. எல்லாமே குடும்பத்தை எடுத்து பொறுப்பா பார்க்கக்கூடிய குணங்கள், ஒரு அமைதியான குணங்கள், அனுசரிச்சு போற குணங்கள், இது எல்லாமே நிறைய பேர்கிட்ட பார்க்கலாங்க. இந்த மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் பகவான் போய் அங்கே ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அது தனுசு ராசியில சொல்றேன். இதே பத்தாம் பாவத்துல போய் சனி பகவான் வீட்டுல இருக்கனா அங்கே உச்சமாவார் செவ்வாய். சொந்த தொழில் பண்ணக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட இருக்கும். யாரு மேஷ லக்கணமா இருந்தாலும் பாருங்க, கண்டிப்பா சொந்த தொழில் பண்ணக்கூடிய தகுதி செவ்வாய் இங்க போய் இருந்துட்டா தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம் கண்டிப்பாக இருக்கும். அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க. வர வருமானம், இன்கம் இதை பத்தியே ரொம்ப சிந்திப்பாங்க. அதிகமாக ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் ஒரு லட்சியத்தை நோக்கி போனா அந்த விஷயத்தை முடிக்காம வர மாட்டாங்க. இந்த லக்னாதிபதியானவர் போயிட்டு அங்கே செவ்வாயுடைய அதாவது இந்த மகர ராசியில இருந்தால் கண்டிப்பா சொந்தமா இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள் இது எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். இதே லக்னாதிபதி பதினோராம் இடத்துல போயிட்டு இருக்கிறார், அதாவது கும்ப ராசியில இருக்காருன்னா பயங்கரமான புத்திசாலி அவர். என்ன படிப்பு கல்வியில் இவர் தான் பெரிய ஆளா இருப்பார். எடுத்து பாருங்க, லக்னாதிபதி பதினோராம் இடத்துல இருந்தா படிப்பு கல்வி ஞான அறிவு இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இந்த செல்போன் சார்ந்த விஷயம், I T I field, share marketing, commission agency, இந்த ஃபீல்டு எல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ரொம்ப பேர் நல்லா மதிக்கிறப்ப அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய குணம் கண்டிப்பா லக்னம் பதினோராம் இடத்துல இருந்தால் ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. மூத்த சகோதர உறவு சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இது என்னன்னா இந்த லக்னத்துக்கு ஒரு பாதகதி வர்றதுனால தொழிலும் கொஞ்சம் லாபம், இன்கம், வருமானம் இதுல கொஞ்சம் இவங்களுக்கு தாமதமா இருக்கும். கொஞ்சம் லேட்டாகி தான் கிடைக்கும். ஒரு தடை வந்து தான் இந்த விஷயம் ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்கும். இப்ப மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், இல்ல சகோதர சகோதரி உறவாகட்டும், இதுல ஒரு ஒரு மனச சிக்கல்கள், ஒரு மன வருத்தங்கள், ஒரு காசு பணங்களை கொடுக்க அந்த பணத்தை வாங்க முடியும் தவிக்கிறது, இது மாதிரி ஒரு அமைப்புலாம் நிறைய பேர் இருக்கலாம். அதாவது இந்த மேஷ லக்னம் வந்து செவ்வாய் பதினோராம் இடத்துல வந்து அந்த மாதிரி அமைப்பு கண்டிப்பா உண்டு. இதே மேஷ லக்னம் பன்னிரெண்டாம் பாவத்துல இருந்தால், அதாவது இந்த பன்னிரெண்டாம் பாவத்துல போய் இந்த மீனராசியில போய் இந்த செவ்வாய் பகவான் இருக்கிறாருன்னா கண்டிப்பாக மீனராசியில இருக்கக்கூடாது.
இருந்தா என்ன பண்ணுவார்? நிறைய பேருக்கு மருத்துவ செலவு, நிறைய செலவு கொடுத்துக்கிட்டே இருப்பார். எவ்வளவு ஒரு வரவு வந்தாலும் இவர் கையில பணம் நிக்கவே நிக்காது. செலவு ரொம்ப பண்ணுவார். குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ணுவார். குடும்பத்துல நிறைய ஒரு தடைகளை சந்திப்பார். திருமண வாழ்க்கையில ஒரு சின்ன ம- மன வருத்தங்கள் வரலாம். திருமண வாழ்க்கையில நிறைய தடைகளை சந்திக்கலாம். நண்பர்கள் பழக்க வழக்க கூட்டத்தொழில ஒரு பிரச்சனை வரலாம். எடுத்த ப எடுத்த காரியம் சரியா இருக்காது. பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் வரலாம். இது மாதிரி நிறைய தடைகளை, ஒரு மந்தமான தன்மை, ஆரம்பத்திலே ஒரு படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை வரலாம். நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இதெல்லாம் அமைச்சு கொடுப்பார். இதான் அந்த மேஷ லக்கணத்துடைய குணம். இது வந்து எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். மேஷ லக்கணத்துல இன்னும் கிரக சேர்க்கை சேர்ந்தா அங்க பலன்கள் மாறுபடும். அதனால இதை ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. உங்களுடைய இந்த பலன் உங்களுக்கு ஒரு துல்லியமான ஒரு பலனா வரும். மேஷ லக்கணத்தை பொறுத்தவரை எதுலையுமே ஒரு தைரியமான ஒரு லக்கணமாக அமைகிறது.